புத்தக அறிமுகம். தமிழ்நாடு அரசின் சிறந்த நூலுக்கான விருது பெற்ற புத்தகம். இருபது வருடங்களுக்கு மேல் அனுபவம் பெற்ற சித்த மருத்துவ நிபுணர் Doctor Jerome Xavier B S M S M D அவர்கள் எழுதிய நூல் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சித்த மருத்துவரின் கடிதம். சர்க்கரை நோய், அதன் சிகிச்சை முறைகள், உணவு முறைகள், உடற்பயிற்சி, யோகா, மனநலம் ஆகியவற்றை பற்றிய முழுமையான விளக்கங்களுடன் கூடிய புத்தகம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த நண்பன் இந்த புத்தகம். சர்க்கரை நோய் ஏன் வருகிறது? சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் வரலாம்? சர்க்கரை நோயில் எத்தனை வகைகள் உள்ளன? உங்களுக்கு வந்தது எந்த வகை தெரியுமா? சர்க்கரை நோய் யாருக்கு குணமாகும், யாருக்கு குணமாகாது? மூலிகைகளிலும் இன்சுலின் உள்ளதா? ஒழுங்காக மருந்து சாப்பிட்டும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் ஏன் வரவில்லை? சர்க்கரை நோயாளிகளுக்கு கால்களை வெட்டி எடுக்கும் நிலை ஏன் உண்டாகிறது? போன்ற கேள்விகளுக்கு முழுமையான விளக்கம் அளிக்கிறது இந்த புத்தகம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் நரம்பு பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், இருதய பிரச்சனைகள், இரத்த அழுத்தம், மலச்சிக்கல், உடலுறவு குறைபாடு, உடல் அரிப்பு, கிருமி தொற்று, மனநல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளுக்கு விளக்கமும் தீர்வும் சொல்லும் நல்ல வழிகாட்டி இந்த புத்தகம். உங்கள் உடலை உங்களுக்கே அறிமுகம் செய்கிறது இந்த புத்தகம். வாத உடல், பித்த உடல், கப உடல் என மூன்று வகையான உடல் அமைப்பு பிறவியிலேயே நமக்கு அமைகிறது. இதில் நீங்கள் எந்த வகை உடல் அமைப்பை சேர்ந்தவர் என உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது ஏன் அவசியம் என்பதை விளக்குகிறது இந்த புத்தகம். சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவான உணவு திட்டம் சரிவராது. வாத நோயாளிகளுக்கு உதவும் பிரத்யேக உணவு, பித்த நோயாளிகளுக்கு உதவும் பிரத்யேக உணவு, கப நோயாளிகளுக்கு உதவும் பிரத்யேக உணவு என உங்களுக்கு உரிய தனிப்பட்ட உணவு முறையை வழங்குகிறது இந்த புத்தகம். Not diet but regimen. சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவான உடற்பயிற்சிகளுடன் தனிப்பட்ட யோகாசனங்களை படங்களுடன் விளக்குகிறது இந்த புத்தகம். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் காவ்யா அரங்கில் இந்த புத்தகம் விற்பனைக்கு உள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 மூன்று ஒன்று ஏழு இரண்டு ஒன்பது மூன்று nine triple four three one seven two nine three.